திரு தனியரசு, இந்த இடத்துல யார் இந்த யுவராஜ் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கப்போ அவருக்கு பின்னாடி ஒரு அரசியல் சக்தி இருக்கிறதுன்ற ஒரு கேள்வி பொதுமக்களிடமும் பல்வேறு பத்திரிகைகளிலும் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு எங்களுக்கு ஒரு தனியில விளக்கம் நீங்க கொடுத்துட்டாலும் பரவாயில்ல. இன்னொரு புறம் அந்த மாவட்டத்தில் காவல்துறையினர் ஒரு ஆளுகின்ற அரசினுடைய மாவட்ட செயலாளர்களை போல செயல்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் கூட எழுப்பியிருக்காங்க. இந்த பார்வை எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில்?
இல்லை, பொதுவாக ஒரு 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 மனிதனுடைய உயிர், யார் ஒரு சாதாரண மனித உயிர் அல்லது மனித உயிரே வேண்டாம், ஒரு விலங்குக்கு கூட துன்பம் இழைக்கக்கூடாதுன்னு கருதுகிற அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு.
நீங்க யுவராஜை பத்தி சொல்லுங்க.
அதாவது பறவைகளுக்கு விலங்குகளுக்கும் கூட நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறோம்.
நீங்க அதெல்லாம் இங்க சட்டசபை மாதிரியே பேசியிருந்தா எப்படி?
அதே மாதிரி ஒரு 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 இப்போ விஷ்ணுபிரியாவை வந்து நம்ம ஒரு டிஎஸ்பியாக பார்க்குறோம். அவங்க தந்தைக்கு அவர் குழந்தை, அது தன்னுடைய குழந்தை ஏதாவது ஒரு சூழலில் இப்படி ஒரு மரணித்து போச்சு, நம்ம விட்டு போயிடுச்சுன்னா அவங்க தாய் தந்தை குடும்பம் உற்றார் உறவினரோட கண்ணீரோட துன்பத்தில் துயரத்தில் நம்மளும் பங்கெடுத்துக்கிறோம். அவங்க என்னன்னா ஒவ்வொருத்தரும் போராடுவதற்கு நம்ம ஏற்கனவே நம்ம காவல்துறை அதிகாரி கருணாநிதியை சொன்ன மாதிரி ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸர்கிட்ட சொல்லி இந்த விசாரணையிலிருந்து நான் விலகிக்கிறேன்னு கூட சொல்லலாம், அல்லது மீடியாவை பார்த்து சொல்லலாம், நீதிமன்றத்தை அணுகலாம். அவங்க நிறைய வாய்ப்புகள் இருந்தும் கூட அந்த குழந்தைக்கு குறைஞ்சபட்ச அறிவையும் குறைஞ்சபட்ச தைரியத்தையும் கூட்டுறதுக்கும் கூட சுற்றி யார் இல்லைங்கிறத இப்போ நமக்கு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
இல்ல, ஆனா தைரியமான பொண்ணுன்னு அவருக்கு ட்ரைனிங் கிளாஸ் எடுத்த திரு கருணாநிதி அவர்கள் சொல்றாங்க,
அவர் மட்டும் இல்ல, கூட பணியாற்றிய
இல்லை இல்லை
பணியாற்றவங்களும் சொல்றாங்க.
எல்லாமே சொல்றாங்க.
மகேஸ்வரி எல்லாருமே சொல்றாங்க தைரியமான ஆளுன்ட்டு.
நீங்கள் இங்கே பாருங்க, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய தைரியமானவன்னு ஹிட்லரை சொன்னாங்க. கடைசியில் அது இப்போ ஸ்டோரி என்ன சொல்லுது? தற்கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லுது. டயானாவோட இப்போ நம்ம உலகமே எதிர்பார்த்த டயானா வழக்கு, நம்மவாது தமிழ்நாட்டு மீடியாத்தை இப்போ நம்ம இதை பற்றி பேசுகிறோம். டயானா வழக்கு விபத்து, அது கொலையா விபத்தான்னு மூடி மிகப்பெரிய சர்வதேச உளவு பிரிவினர் முடிவு பண்ணி என்ன பண்ணிச்சு, கடைசியில் விபத்துன்னு முடிச்சாங்க லண்டனில்.
ரைட்
எந்த வழக்கு இப்போ இதே காங்கிரஸ் அரசு IAS அதிகாரி பக்கத்தில் பெங்களூர்ல செத்து போனார். இந்த காங்கிரஸ் அதிகாரி காங்கிரஸ் கட்சி கொடுத்த நேரத்தில் எப்படி கொடுத்தீங்க?
நாங்க சிபிஐ ஒப்படைச்சோம்ல.
ரைட். இல்ல
நாடே போராடுன பிறகு சிபிஐ ஒப்படைச்சீங்க.
ஏங்க மணி, அப்ப ஏன்
இதற்கு
சித்தராமையா
இவங்க
முன்னுதாரணம்
ஒத்துக்கிட்டாரா?
ஒப்படைக்க மாட்டேங்கிறீங்க?
இருக்கிறது, இதற்கு முன்னுதாரணம்
இவங்க ராகுலும் சோனியா மாதிரா?
அதிமுக அரசு ஏன் ஒப்படைக்கல
இருக்கிறது, விசாரணையும் காலமும் இதற்கு பதில் சொல்லும். ஆனா இப்போ அனுமானங்கள் இருக்கிறது, அனுமானிக்க வேண்டிய நேரம், மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
அதே மாதிரி ஒன்று சொல்றேன் பாருங்க. இப்ப திமுக, அதாவது பெண் என்றும் பாராமல் துரைமுருகன் சட்டமன்ற கட்சியினுடைய துணைத் தலைவர் திமுக சொல்றாருல.
இல்ல, சட்டமன்றத்தில் நடந்த பத்தி பேசலாம்.
இப்ப இல்ல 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 சட்டமன்றத்தில் நான் சொல்றேன், மதுரையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்
நான் திரும்பவும் கேட்கிறேன், இந்த கேள்வி கொஞ்சம் உடைச்சு கேட்கிறேன். யுவராஜை கைது செய்வதில் அரசியல் அழுத்தம் இருக்குன்னு திரும்ப
சார்?
லீலாவதி படுகொலை
திரும்ப சொல்றாங்க.
யுவராஜ பத்தி சொல்லுங்க சார்,
செய்யப்பட்ட பொழுது
இல்ல, அவங்களும் கேட்கிறாங்க,
யுவராஜ பத்தி சொல்லுங்க.
இல்ல இல்ல
எனக்கு யுவராஜ பத்தி
விஜயதரணி அவங்களும் கேட்கிறாங்க, யுவராஜை
இல்லையா
தெரிஞ்சுக்கணும், அதை சொல்லுங்க தயவு செஞ்சு.
கைது செய்வதில் அழுத்தம் அப்படின்றாங்க.
இல்லையா இப்ப இல்ல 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 யுவராஜோ காமராஜோ சின்ராஜோ காவல்துறை ஒரு குற்ற ஒரு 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 சம்பவம் நடந்த மேல வழக்கு பதிவு செய்கிறாங்க.
யுவராஜ் யாரு, அவர் பின்னணி என்ன?
வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கின் அடிப்படையில் குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. மீதம் இருக்கிற குற்றவாளிகளை தேடப்படுறாங்க. ஆமா, வழக்கறிஞர் நம்ம கொஞ்சம் கவனிங்க. பொட்டு சுரேஷ்னு ஒருத்தர் இறந்துட்டார் அல்லது கொலை செய்யப்பட்டார், அப்படித்தான் நம்ம பார்க்குறோம். அதுதான் வழக்கு மதுரையில். அட்டாக் பண்ணி எப்போ கைது பண்ணாங்க?
இன்னைக்கு கைது பண்ணிக்கிறாங்க.
எத்தனை வருஷம் கழிச்சு?
ஏன் கைது இன்னைக்கு போய் அது இன்னைக்கு ஏன் பண்ணாங்க?
எத்தனை நாள் கழிச்சு? எவ்வளவு
திசை
ஏன் முன்னாடி
நாள் கழிச்சு?
திருப்பதற்காக.
அந்த கேள்வியும்
karkea கவனமா
கவனமா திசை திருப்புவதற்கா?
திருப்புறாங்க, இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு,
விஷ்ணுபிரியா கேஸ திசை திருப்ப வேற
நான் கரெக்டா இருக்கேன்னு காட்டுறதுக்கு
பாண்டி கிடைச்சிட்டாரு உங்களுக்கு.
இல்ல அப்ப சரி, அப்ப நீங்க ஒண்ணு பாருங்க, நீங்க அந்த அரசியல் பின்னணி அல்லது வேற யாரோ
மிகப்பெரிய
அனுமானத்துல ஒரு உண்மைக்கு மாறா
எந்த அரசியல்வாதிகள் இருக்காங்க, சொல்லுங்க,
ஒரு பொறுப்புள்ள ஒரு மிக வலிமையான பொறுப்புள்ள கடமையும் நேர்மையும் உள்ள ஒரு நிறுவனத்தை நம்ம சந்தேகிக்கிறதே மிகப்பெரிய தப்பு.
காவல்துறை எந்திரத்தை சந்தேகிக்க கூடாது.
காவல்துறை எந்திரத்தை
சந்தேகிக்க கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி இல்ல அப்படின்ற ஒரு பார்வை நீங்க சொல்லிருக்கீங்க. காவல்துறையை எல்லா நேரங்களிலும் சந்தேகிப்பதில்லை.
கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நீங்க காவல்துறை சந்தேகப்பட்டு கடைசியில் என்ன ஆச்சு? இப்ப நீதிபதிகளையும் நீதிமன்றங்களையும் மிக சாதாரணமா
அதிகாரிகள் நல்லவர்கள் இருக்காங்க, தவறானவர்கள் இருக்காங்க.
இதே போல ஆரோக்கியத்துக்கு குறைவானது எங்கேயோ
கரப்ஷன் இருந்தா சந்தேகப்படத்தான் வேணும். அது எந்த துறையா இருந்தா என்ன?
எங்கேயோ இருக்கிற ஒரு சமூக விரோதியினுடைய சாதாரண செயலை காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்தின் மூலமாக தண்டிக்கப்பட முயற்சிக்கிற பொழுது இவ்வளவு குறுக்கீடுகள்.
இல்ல இல்ல,
தற்கொலை தற்கொலை சொல்றது
சொல்றீங்க, எங்கோ இருக்கக்கூடிய சமூக விரோதி இல்ல, எங்கோ இருக்கக்கூடிய சமூக விரோதியை தேடி காவல்துறை அலைந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இது வந்து ஒரு அரசியல் ஆக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. விஜயதரணி, நீங்க இதற்கு பதில் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். யார் இந்த யுவராஜ் அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் சக்தி என்ன அப்படின்னு இதை சட்டமன்றத்தில் கூட நீங்க எழுப்ப முயற்சித்தீங்க. அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கப்போ அவர் யார், அவரை கைது செய்ததில் எது தடுத்து இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, எனக்கு வந்து குறிப்பா இதுல வந்து அரசியல் கட்சிகள் ஆளுங்கட்சி, இருங்க இருங்க, அரசியல் கட்சிகள் ஒரு நிமிஷம் சார்,
எவ்வளவு எனக்கு தெரியும். இங்க பாருங்க,
அவங்களுடைய சந்தேகம்,
ஒரு நிமிஷம் உள்ள வாங்கிங்க.
ஏன் யுவராஜ பத்தி நான் சொன்னா நீங்க ஏன் பயப்படுறீங்க? கொஞ்சம் இருங்க இருங்க, கேளுங்க கேளுங்க, அதாவது யுவராஜ்
சொல்லுங்க. கூட காட்டி கொடுங்க, சொல்லுங்க.
யுவராஜ் என்ற ஒரு நபர் வந்து அரசியல் சக்திகளோடு ஈடுபாடு உள்ள ஒரு நபராக தான் இன்னைக்கு பத்திரிகைகள்லாம் சொல்லி இருக்கு.
காங்கிரஸ் கட்சி தான் பாதுகாக்குது.
எனக்கு வந்து யுவராஜ்
ராகுல் காந்தி தான் வச்சிருக்காரு, சோனியா காந்தி தான் மறைச்சு வச்சிருக்காரு. நான் சொல்றேன், சந்தேகப்படுறேன், நீங்க காட்டி கொடுங்க.
எனக்கு தெரியாது, நண்பர் கூட இப்ப சொன்னாரு, உங்க கட்சியில ஒன்றிய பொறுப்புல இருந்தாரு.
ஈவேகே சிதம்பரம் தான் கோவில்ல யுவராஜ் மறைச்சு வச்சிருக்காரு, நான் சந்தேகப்படுறேன்.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே அவங்களுடைய அரசியல் சார்புக்கு ஏத்த மாதிரி சந்தேகப்படலாம், சந்தேகிப்பதற்கு இது இருக்கிறது.
நான் சொல்றேன், ஆமா,
விசாரணை வரப்ப சாட்சிகள்
எனக்கு இந்த யுவராஜ பத்தி இன்னைக்கு வந்து பத்திரிகை செய்திகள்ல எனக்கு அவர் ஒரு அரசியல் பின்னணி இருக்குன்னா நமக்கெல்லாம் தெரியாது. நமக்கு இன்னைக்கு வந்து வந்த செய்திகள் பாத்தீங்கன்னா ஏதோ அரசியல் பின்னணி இருப்பதாக தான் சொல்றாங்க. அதை பத்தி நம்ம நண்பருக்கு இன்னும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு யுவராஜ் யாருங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த யுவராஜை தேடும் பணியில் தான் விஷ்ணுபிரியாவுக்கு மரணம் நேர்ந்திருக்கு. அதை தான் நீங்க பார்க்கணும்.
யுவராஜ் ஆள் வச்சு கொண்டான்னு சொல்றீங்களா, போலீஸ் கொண்டான்னு சொல்றீங்களா, யாரை சொல்றீங்க?
யுவராஜ் போலீஸ் சேர்ந்து பண்ணிருக்கலாம்ல, யாருக்கு தெரியும்?
karkea
இல்ல இந்த இடத்துல இந்த கோகுல்ராஜ் வழக்கு முதல்ல வந்து தற்கொலைன்னு சொல்லப்பட்டது, அப்புறம் சிசிடிவி வெளியாகவும் கொலை வழக்காக மாற்றப்பட்டது, கைதெல்லாம் பண்ணாங்க.
ஏன் யுவராஜ்
அப்ப இந்த வழக்கு ஏதோ ஒரு பாதையில பயணித்துக் கொண்டிருக்கிறது, மாறி மாறி பயணிக்கிறது நம்ம
வீடியோவே வந்து இல்ல வீடியோவே சாக போறேன்ட்டு.
karkea
ஏற்றுக்கணும். அப்ப இந்த வழக்கினுடைய
கோகுல்ராஜ் வழக்கு தற்கொலை தானே சொன்னீங்க முதல்ல, அப்புறம்
ரைட் சொல்லுங்க, சுருக்கமா சொல்லுங்க விஜயதரணி, சுருக்கமா சொல்லுங்க.
அதாவது கோகுல்ராஜ் வழக்கை பொறுத்தவரை என்ன நிலைப்பாடோ, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் விஷயத்துல என்ன நிலைப்பாடை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இன்னைக்கு விஷ்ணுபிரியாவோட மரணத்திலையும் பல்வேறு முடிச்சுகள் இருக்கு. நீங்க முதலமைச்சர் தான் இதுக்கு இந்த துறைக்கு தலைவர். அவங்க சிபிசிஐடி சொல்லியிருக்காங்களே தவிர இந்த சிபிசிஐடி எந்த அளவுக்கு சரியான தகவலை வெளியிடும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு.
ஆமா, சிபிஐ ரொம்ப
இன்னைக்கு
ரைட், ஓகே, ரைட், ஓகே.
கரெக்டா இருக்கும். நீங்க சங்கர்
இருங்க இருங்க,
இல்ல இந்த
சுப்பு
இன்னைக்கு இருங்க சார்,
சிபிசிஐடி பத்தி இல்ல நம்ம பேசலாம்.
கூட்டமெல்லாம் கிடைக்காது.
இருங்க.
திரு முகிலன்,
karkea
இன்னைக்கு ஒரு நிமிஷம் karkea, ஒரு நிமிஷம்.
இந்த இடத்துல இல்ல எனக்கு கூடுதல் தகவல்களை முகிலன் சொல்லுவார்னு நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு முத்துக்குமாரசாமி இருங்க, இன்னைக்கு முத்துக்குமாரசாமி வழக்குல இருங்க இருங்க,
இவன் விஜயதரணி அம்மா ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் சொல்லிட்டோம். இப்ப ஒரு நிமிஷம் இருமா, ஒரே நிமிஷம் இருமா,
இல்ல இல்ல நம்ம இல்ல இல்ல இது அடுத்த சுற்றுல விவாதிக்கலாம்.
நான் கேட்ட பிறகு நீங்க கேளுங்க. இன்னைக்கு
ஒரு சொல்லுங்க.
இல்ல இது அடுத்த சுற்றுல விவாதிக்கலாம்.
முத்துக்குமாரசாமி
திரு முகிலன், இந்த இடத்துல அரசியல் சக்திகள் இந்த வழக்குல அரசியல் சக்திகள் இருக்கின்றதும் இந்த வழக்குல காவல்துறை அழுத்தம் எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க?
வழக்குல கரப்ஷன் தான் பின்னணி. ஒரு நிமிஷம் karkea, முத்துக்குமாரசாமி ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
அதாவது ஒரே ஒரு அடிப்படையில் ஒரு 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 அடிப்படை
ஒரு நிமிஷம் சார், கொஞ்சம் இருங்க.
இல்ல
பேசிக்குவோம்.
முத்துக்குமாரசாமி
இல்லைங்க,
அடுத்த சுற்றுல நம்ம பேசலாம்.
வழக்குல இன்னைக்கு கரப்ஷனுங்கிறது ஒரு இல்ல அதோட தொடர்ச்சி.
என்னங்க பேசலாங்க, பலரும் பேசலாம், நீங்க பேச விடணும்ல.
அதாவது முத்துக்குமாரசாமி வழக்குல எப்படி ஒரு கரப்ஷன் ஒரு அமைச்சரவை பின்னணியில இருந்திருக்கு, ஒரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஜெயிலுக்கு போயிருக்காரு, இன்னைக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
அதெல்லாம் பொய், பொய்யான குற்றச்சாட்டுல நீங்க பச்சை பொய்ய சொல்றீங்க.
அதே மாதிரி இந்த வழக்குலயும் ஒரு அரசியல் பின்னணி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
இருக்கலாம், ரைட், இருக்கலாம் அப்படின்னு சந்தேகம்.
அதுதான் நாம கேள்வி கேட்கிறோம்.
சொல்லுங்க, இதுல அரசியல் பின்னணி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம் இருக்குன்னு கருதுறேன். காரணம் வந்து யுவராஜ் என்ற தனிநபர் மீதான பெரிய ஈர்ப்புங்கிற இடமெல்லாம் கிடையாது.
எந்த அடிப்படையில?
அடிப்படையில் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். கோகுல்ராஜுடைய மரணத்திற்கு தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளுமே கண்டிச்சு அறிக்கை விடல. காரணம் வந்து பல கட்சிகளுக்குமே என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கோகுல்ராஜை மரணத்தை கண்டித்து அறிக்கை விட்டால் கவுண்டர் சாதியை சேர்ந்த ஓட்டு நமக்கு கிடைக்காம போயிருமாங்கிற அச்சம் பல கட்சிகளுக்கு இருந்தது. நேரடியாக குற்றம் சாட்டுறேன். பல கட்சிகள் அப்படி அறிக்கை கூட கண்டிச்சு விடாமல் இருந்தாங்க, படுகொலைன்னு தெரிந்த பின்பும் கூட. காரணம், இது ஒரு மிகப்பெரிய இந்த ஓட்டு அரசியல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விளையாட்டு. கோகுல்ராஜை வந்து கைது பண்ணாம அதை வந்து வழக்கை விட்டு நீர்த்து போக வைத்துட்டு, கோகுல்ராஜை பெருசா பாதுகாக்கணுங்கிற அக்கறையெல்லாம் கிடையாது. ஆனா கோகுல்ராஜை கைது செய்தால் கவுண்டர் சாதியை சேர்ந்த ஆதரவு தனக்கான ஆதரவு, யுவராஜை கைது செய்தால் தனக்கான ஆதரவு போய்விடுமோ என்று அரசுக்கு ஒரு தயக்கம்.
யுவராஜ்
நான் நடைமுறையில் சொல்றேன், யுவராஜ் எங்கெங்கிருந்து யாராருக்கு பேர், ஒரே நிமிடம்,
இல்ல இல்ல அவர் ஒண்ணும் அந்த இல்ல அவர் ஒண்ணும் அந்த
அவர் சொல்லட்டும்.
ஒரு நிமிஷம், என்ன
ஜாதிக்கான தலைவர் கிடையாது. அவர் ஒண்ணும் அந்த ஜாதிக்கான தலைவர்லாம் கிடையாது. இல்ல அவர் சொன்னா அந்த மக்கள்லாம் கேட்டுருவாங்களா?
அப்படியெல்லாம் இல்ல, இன்னும் இல்ல இல்ல ஒரு நீங்க
இது நீங்க அடிப்படையில கிளப்பக்கூடிய அர்த்தமற்ற யூகம் நான் பாக்குறேன்.
இல்ல அவர்
இல்ல
யூகமா கூட இருக்கலாம்.
சொல்லிவிட்டு,
ஆனா இல்ல, ஆனா இங்க வேற ஒரு
குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க.
இல்ல அவர் அரசியல் பின்னணியை
விஷயத்தை நான் சொல்ல இதுல அரசு
இல்ல,
சொல்றாரு, சொல்லட்டும்.
இல்ல இல்ல இதுல என்னங்க,
நீங்க அரசியல் பின்னணியை சொல்லுங்க.
ஒரு வகையில தனியரசு கூட தான் வந்து அந்த ஜாதிக்கு ஒரு வகையில தலைவரா இருக்கிறார், ஒரு சட்டமன்ற
இருங்க இருங்க.
நான் இப்ப யுவராஜை தலைவர் என்ற வகையெல்லாம் சொல்லல, ஆனால் ஒரு அச்சம் இந்த கட்சிகளுக்கு இருக்கிறது என்ற பொருள் தான் சொல்றேன்.
உறுப்பினர்.
இன்னொன்று, யுவராஜ் வந்து பலரோடு தொடர்பு கொண்ட செய்தி காவல்துறைக்கு தெரியும், பலராலும் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறோம்.
அவர் என்ன
யாரார்ட்ட போன் பேசினாங்க வரைக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம், எந்தெந்த இடத்துல இருந்து பேசினாங்க வரைக்கும் எல்லாம் கூட தெரியப்படுத்தி சில அதிகாரிகள்கிட்ட. ஆனால் இதில் நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்பொழுது எங்களுடைய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆமா, எங்களுடைய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களை போன்ற செயல்பாட்டாளர்கள் எந்த இடத்துல இருந்து எந்த செகண்ட் போனாலும் உளவுத்துறை செகண்ட் செகண்ட் யார் கூட பேசினாலும் அடுத்த நிமிஷம் அவங்களை ட்ரேஸ் பண்ணி கேட்கறாங்க.
அப்ப தெரிந்திருந்தும் நடவடிக்கை எடுக்கவில்லைன்றீங்க.
மாணவர் போராட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ட்ரேஸ் பண்றாங்க. ஆனா யுவராஜை மட்டும் ட்ரேஸ், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கணினி யுகத்துல தொழில்நுட்ப யுகத்துல அவர் யார்கிட்டையும் போன் பேசாத இந்த மாதிரி இருந்தாலும் பிடிக்க முடியாது. ஆனா அவர் பலரோடையும் பேசி கொண்டிருப்ப செய்தி எங்களுக்கு தெரியும். ஆனால் காவல்துறை அதன் மீது நடவடிக்கை எடுக்கலைங்கிற பொருள் நான் என்ன சொல்றேன்னா, அவரை கைது செய்யாமல் நீர்த்து போக வைப்பதற்காக சில அரசியல் சக்திகள் இதில் கட்டாயம் பின்புலமாக இருந்து வேலை செய்கிறார்கள். இதற்கு உட்பட்டதாக இருக்கும். ஏன்னா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு யுவராஜ் எங்கெங்க இருக்கிறார் என்ற செய்தி தெளிவாக தெரியும்.
நன்றி நன்றி திரு கருணாநிதி. இந்த இடத்துல வந்து சில வழக்குல இப்போ நம்ம அட்டாக் பண்ணி கைது அப்படின்றத பாக்குறப்போ 2.5 இருக்கிறது. இன்னும் வந்து ராமஜெயம் கொலை வழக்கு அப்படின்னு நம்ம பாக்குறப்போ இன்னும் விசாரணை போயிட்டு இருக்கு. யார் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறதே ஒரு இழுத்தடி நிலையில இருக்கிறது. இந்த இடத்துல குற்றவாளிகள் யார் எங்க இருக்கிறார்கள் தெரிந்தும் காவல்துறை கைது செய்ய மறுக்கிறது அப்படின்ற ஒரு ஒரு சந்தேக பார்வை அவர் வச்சிருக்காரு. அந்த பார்வை. அதே நேரத்துல இதையும் தாண்டி சிபிசிஐடி விசாரணை வரப்போ, அந்த வழக்குக்கும் சேர்த்து சிபிசிஐடி விசாரணை வரப்போ இந்த வழக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இவங்க விசாரணைன்னா என்னன்னு தெரியாதவங்க தான் இப்படி எல்லாம் பேச முடியும். விசாரணை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு விசாரணை அதிகாரி உடனே ரூம் போட்டு உட்காந்துட்டு எழுதுற கதை இல்லை விசாரணைங்கிறது.
நீங்க சொல்லிருங்க.
விசாரணைங்கிறது பாதிக்கப்பட்டவர்களும் அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவர்களையும் விசாரிச்சு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஒன்று ஒன்று ஒவ்வொரு அவனியுமே க்ளோஸ் பண்ணாதான் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஒர்க்கே நடக்கும். அவர் ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் ஒரு விசாரணை அதிகாரின்னு போட்டா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க என்னமோ அந்த பொண்ணு தான் எல்லாம்னு, அந்த மாதிரி கிடையாது. 17 8 இருங்க,
சார், நீங்க இப்ப அவர் கேட்ட விஷயத்தை மையமா
இல்ல
நீங்க பல தடவை பேசியாச்சு.
பேசுற திரும்ப திரும்ப அந்த கடிதத்தையே பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க.
அவருடைய கருத்தை பதிவு பண்ணிட்டோம். இல்ல இல்ல அவருக்கு நேரம் கம்மியா இருக்கு.
இல்ல, பேச வேண்டிய விஷயத்துல விட்டு போட்டு கடிதத்தையே
சொல்லி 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 சொல்லி
என்ன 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 பேசிட்டு இருக்காங்க?
பேசிட்டு இருக்காரு திரும்ப திரும்ப.
சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். சொல்லி.
அதாவது அந்த பொண்ணு மட்டுமே அதில் ஒப்படைக்கல, பல பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு அவனையும் ஒவ்வொரு கிடைக்கிற இன்ஃபர்மேஷனும் பல பேர் வழியில டிஸ்கஸ் பண்ணி டீமா செய்யற ஒர்க்கு. அப்படி இருக்கும்போது காவல்துறை வந்து அப்படியே அமைக்கிடுவாங்க. இவர்
இல்ல அவர் தான் இந்த டீமுக்கு ஹெட்ன்ற அந்த
சார், ஐயோ சார், நான் சொல்றேன் சார், இது வந்து எஸ்சி எஸ்டி கேஸ்ல வர்றது, எஸ்சி எஸ்டி கேஸ்ல வர்றது குண்டாஸ் போடணும்னா இவங்க தான் அதுல கையெழுத்து போட்டாகணும்.
கிடையாது கிடையாது கிடையாது.
ஓகே. இந்த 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 சார் இந்த அழுத்தம் இருந்துச்சுன்றாங்க.
இன்ஸ்பெக்டர் போடலாம், குண்டாஸ் போடணும்னா இவங்க தான் போடணும்.
இல்ல, இவரை முதல்ல ஒரு பேசி முடிக்க சொல்லுங்க, நான் அப்புறமா பேசுறேன்.
ரைட் ரைட், உங்களுடைய சந்தேகத்தையும் தான் நான் கேட்கிறேன்.
இல்ல ஐஓனா யாருன்னு சொல்லட்டும்.
இல்ல, இவரை பேசி முடிச்சிட சொல்லுங்க.
வழக்குல சம்பந்தம் இல்லாதவங்க மேல குண்டாஸ் போட சொன்னாங்க, சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து விடுவிக்க சொன்னாங்கன்ற அழுத்தம் இருந்ததா பொதுவான பார்வை இருக்கு.
இருந்தால் சாதாரணமாக நான் மாட்டேன்னு சொல்றதுக்கு எல்லா போலீஸ் ஆஃபீஸருக்கு நாம் நினைச்சா குண்டாஸ் போடுறதுங்கிறது உடனே தூக்கி சீட்டில் போடுறது மாதிரி போடுறது இல்லை. அதுக்கு நிறைய ரெக்கார்ட் ப்ரிப்பேர் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்கு. அது அவ்வளோ ஈஸியாலாம் செய்ய முடியாது.
அவங்க மாட்டேன்னு சொன்னதுனால கொலை செய்யப்பட்டிருக்கலாம்ல.
அப்படியே மாட்டேன்னு சொல்றதுக்காக வந்து ஒரு காவல்
மாட்டேன்னு சொன்னதுனால கொலை செய்யப்பட்டிருக்காரு, அதான்
இல்ல சார், குண்டாச
மாட்டேன்னு
உண்மை.
போட்டு இழுத்தடிக்க நாங்க நடந்துட்டு இருக்குது, நடவடிக்கை இருக்குன்னு
இல்ல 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 சார்.
அவங்க வெளியில வந்து
இல்ல இல்ல
காட்டுறதுதான்
பத்திரிகையில சொல்லி கோர்ட்டுக்கு போறதுக்குள்ள கொலை செய்யப்பட்டிருக்கலாம்ல, அதையும் யோசிக்க மாட்டேங்கிறாரு சார்.
உங்களுடைய சந்தேகம் இல்ல, உங்களுடைய சந்தேகங்களை தான் நான் எழுப்புறேன். அது பொதுவான ஒரு தான். ரைட் சார், ஒரு சீனியர் நீங்க சொல்றீங்க, ஒரு சின்ன பெண் ஒரு சீனியர் எப்படி பகச்சிக்க முடியும்?
அதை யோசிங்க, நீங்க காட்டி யோசிக்காத, ஒரு பெண்ணுங்கிற முறையில யோசிங்க.
அப்போ ஒரு மன அழுத்தம், மன புழுங்கல் இருக்கும். அது ஒண்ணு. இன்னொரு இது, இன்னொருத்தரை பகச்சுக்கிட்டு இல்ல இந்த வழக்குல வந்து அரசியல் அழுத்தம் இருக்குன்றாங்க, அரசியல் அழுத்தத்தை மீறி ஒரு அதிகாரி செயல்பட முடியும்னு நினைக்கிறீங்களா
காவல்துறைங்கிறது ஒரு தனிப்பட்ட ஆளோட இது இல்லைங்க, இது வந்து ஒரு பெரிய டீம். இவங்க என்னமோ யாரோ ஒரு 4-5 பேர் அப்படியே வச்சுங்க.
சார் தெரியாம எல்லாம் பேசுறதா நாங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் தான்
கொஞ்சம்
சார்?
சார்.
அவரை
என்ன சார் ஒண்ணுமே தெரியாத மாதிரி
அதாவது
எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். திரு
பேசிட்டு இருக்கீங்க.
எஸ்பி இருங்க, எஸ்பியோட முடிஞ்சு போறதுல டிஐஜி இருக்காங்க, அதுக்கு மேல ஐஜி, டிஜிபி வரைக்கும் இருக்காங்க.
முகிலன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம்.
இந்த பொண்ணு ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க உடனடியாக ஒரு போன்ல டிஜிபி கிட்ட பேச முடியும். எனக்கு இந்த வழக்குல வந்து பிரஷர் கொடுக்குறாங்க, தேவையில்லாம இந்த வழக்குப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணா டிஜிபி
காவல்துறை அப்படியா சார் இருக்குது? ஏன் சார்
இல்ல சொல்லுங்க.
இவருக்கு என்னமோ காவல்துறையில எல்லாம் கரைச்சு குடிச்ச ஒரு மாதிரி பேசுறாரு இவரு.
கரைச்சு குடிச்ச மாதிரி தான் சொல்றேன். 350 கேஸை வாங்கியிருக்கேன், எனக்கு தெரியும் அவங்க என்ன பண்றீங்கன்ட்டு.
என்ன பேசுற மாதிரி? நீங்க ஏதோ ஒரு போலீஸ்கார்ட்ட அடி வாங்கிட்டேங்கிறதுனால அந்த போலீஸ்காரே பேசிக்கிட்டு இருக்காரு இவரு.
அடி
இல்ல அவர் நிறைய
பின்ன
வாங்குறதுல பிரச்சனை
வழக்குகளை பார்த்திருக்காரு
என்ன பின்ன நீங்க
எத்தனையோ வழக்கு
அப்படின்னு முறையில
என்னமோ
தொடர்ந்து கேஸ்
சொல்றாரு.
என்டையர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே
30 வருஷம்
இல்ல இல்ல
உங்க கையில இருக்க மாதிரி பேசுறீங்க.
சர்வீஸ்ல இருக்கேன், புரியுதுங்களா?
இல்ல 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 அவருடைய
இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்
எந்த மாதிரியான
எக்ஸ்பிளனேஷன்
பேசுறாங்க.
ஃப்ராடு வேலை பண்றாங்க எல்லாம் தெரியும்.
சார்.
அதாவது போலீஸ்
முகிலன்
போலீஸ் பண்ற ஃப்ராடு
டிபார்ட்மெண்ட்ல 37 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு உட்காந்து பேசுற
நம்ம தொடர்ந்து பேசலாம். இல்ல
30 வருஷம் நான் போராட்டம்
இவர் என்னமோ ஒரு நாள் போய் உள்ள இருந்து வந்தார்,
உங்களுடைய விளக்கம் ரொம்ப முக்கியமானது.
ஒவ்வொரு கேஸை நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
திரு திரு முகிலன் திரு
இவர் போய் உள்ள இருந்து வந்ததை வச்சுட்டு
உள்ள இருந்தது மட்டும் இல்ல,
முகிலன் திரு
அதை பத்தி பேசுறாரு.
ஒவ்வொரு நாளும் போராட்டத்தை சந்திச்சுட்டு தான் இருக்கேன்.
முகிலன் முகிலன் உங்களுடைய குற்றச்சாட்டுகள் தனியா பேசலாம், சொல்லுங்க.
அதாவது நான் வந்து உள்ள எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இன்வெஸ்டிகேட்டிங்கிறது ஒரு ஆபீசர் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது. அது வந்து ஒரு டீமா பண்றது.
ரைட் ரைட்
இவங்க நினைச்சாங்கன்னா இந்த பெண்ணை வந்து யாரும் அப்படி ஒரு நெருக்கடி கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தா கூட அவங்களுக்கு இது வழி இருக்கிறது. நான் செய்ய மாட்டேன்னு சொல்லலாம். ஒண்ணு இல்லைன்னா ஒரு மெடிக்கல் லீவ் போட்டு போயிடலாங்க. அதுல ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. நான் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை, நெஞ்சு வலிக்குன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இதுல ஒன்றும் இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒன்றும் கிடையாது.
போக முயற்சி எடுத்தப்பதான் கொலை செய்யப்பட்டாரோ என்னமோ, அப்படி யோசிக்கலாம்ல.
பாருங்க, இப்படி எல்லாமே அனுமானத்திலேயே சொல்ல முடியும்.
ஏங்க அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போறாங்கன்னு தெரிஞ்சு கூட கொல்லப்பட்டிருக்கலாம்ல.
ரைட். இந்த இடத்துல இல்ல இல்ல இந்த இடத்துல நீங்க சொல்றீங்க தனிப்பட்ட முறையில எந்த இல்ல தனிப்பட்ட ஒரு அழுத்தமும் இல்லை அப்படின்ற ஒரு பார்வை.
அந்த ஆங்கிள் நீங்க எல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
இன்னொரு புறம் வந்து இந்த வழக்கு ஒரு பெரிய இது இல்லை, முடியலைன்னா அவங்க போயிடலாமே அப்படின்ற அதற்கான வழிகள் இருந்ததையும் நீங்க சொல்றீங்க. ரெண்டுமே இருந்து ஏன் தன்னை தானே மாச்சிக்கணும்?
அதுக்கு தாங்க காரணம். இனிமே தான் கண்டுபிடிக்கணும். நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசக்கூடாது. நான் தான் சொன்னேன், இந்த சூசைட் நோட்லயே சில நிறைய முடிக்கப்படாத இதெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்கு. அதை சிபிசிஐடி விசாரிச்சாங்கன்னா நாளைக்கு தெரிஞ்சிட போகுது.
இல்ல இதுல இன்னொரு
இவங்க சிபிசிஐடி விசாரிக்க கூடாது, ஐபி வரணும், இபிஐ அது சிபிஐ வரணும்னு பேசிட்டு இருக்காங்க.
சிபிஐ, ஆமா, ஏன்னா இது தமிழ்நாடு அரசு கீழே இருக்கிறது நியாயம் கிடைக்காதுன்னு பாக்குறோம்.
நான் என்ன சொல்றேன், சிபிசிஐடி அது வந்து அதுதான் சொல்றேன். தமிழ்நாடு அரசுன்னா எவ்வளவோ இப்ப வந்து தமிழ் கவர்மெண்ட்ல எவ்வளவோ வழக்குகளை விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுத்தா இருக்காங்க. ஒரு அமைச்சரையே உள்ள போட்டு பண்ணலையா?
அமைச்சர் சும்மா
மிகப்பெரிய
சோ
ஓட்டம், எவ்வளவு போராட்டம் இருக்கு,
பெரிய
அந்த விசாரணை பார்வை தனியா
எத்தனை
இல்ல எவ்வளவு
இருக்குன்னு சொல்லிக்கிறீங்க.
பேர் போராட்டம், எவ்வளவு
ரைட், ஓகே.
போராட்டம், எவ்வளவு எதிர்ப்பு
பிரச்சனை நடந்தது.
எனக்கு எனக்கு திரு இறுதியான கருத்துக்கள் திரு தனியரசு.
உண்ணாமிச்சிங்க.
இந்த இடத்துல இந்த கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. திரு முகிலன் எழுப்பினாரு. இரண்டு காதலித்த ஒருவரை பிரித்ததன் மூலமாக ஒருவர் இறந்திருக்கிறார் அல்லது கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு வரப்போ இரண்டு ஜாதிகள் இதுல வந்து உள்ள வருகிறது. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஜாதியை எதிர்த்து ஒரு நடவடிக்கை எடுத்தால் அந்த ஜாதியுடைய வாக்குகள் பாதிக்கப்படுமா அப்படின்னு ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வியை திரு முகிலன் எழுப்பியிருக்கிறார். அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் இல்ல அவர் தான் அந்த சமூகத்திற்கு தலைவரான்னு தெரியாது, இல்ல அதனால் வந்து அதற்கான வாக்கு வங்கி பாதிக்கப்படுவதனால ஏதேனும் அச்சம் இருக்கிறதா, இல்ல இந்த வழக்குல வந்து பொத்தாம் பொதுவாக எதிர்கட்சிகள் அரசியல் செய்து நினைக்கிறீங்களா?
இந்த மேலவளவில் முருகேசன் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார். நாடு பூரா மிக பிரபலமான வழக்கு இது. ஊராட்சி மன்ற தலைவர் மதுரையில் மேலவளவில்.
சுருக்கமா.
ஏன் அவருக்கு கொலை செய்த குற்றவாளிகள்லாம் இன்னும் வலிமையான சமூகத்தை சேர்ந்தவங்க. எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தாங்க தெரியுமா? ஐயா, அந்த வாக்கு போயிருமுன்னு அந்த ராமன்கிற குற்றவாளி இப்போ பாவம் அவர் தின்பால் தண்டிக்கப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டாமல் இருந்தாரா? அல்லது அதே மாதிரி தலித் சமூகத்தை சார்ந்தவங்க கொலை செஞ்சு ஆதிக்க சாதி இங்கே செத்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் யாராவது தலித்து வாக்கு போயிருமுன்னு தலித்தால் சேர்ந்தவங்க கொலையாளிகளை சமூக விரோதிகளை அரசாங்கம் காவல்துறையும் பாதுகாத்து காப்பாற்றியிருக்கா? தண்டனை பெற்ற எத்தனை தலித் தலைவர் உள்ள இருக்காங்க? இதெல்லாம் நம்ம முழுக்க முழுக்க அனுமானத்தில் சொல்கிற பச்சை பொய். அது எந்த விதமான சமரசம் இல்லாமல், அதுவும் குறிப்பாக இந்தியாவிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு, அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை கட்டாயமாக பாகுபாடு பார்க்காது, சாதி பார்க்காது, மகம் பார்க்காது, மதம் பார்க்காது, வர்க்கம் பார்க்காது. வேறு எந்த விதமான ஆதாயத்துக்கு அப்பாற்பட்டு நடுநிலையோட மிகச்சிறப்பாக செயல்படுற ஒரு கட்டுக்கோப்பான அரசு.
ரைட்
4.5 ஆண்டுகளில் ஒரு மத கலவரம் இல்லை, ஒரு சாதி கலவரம் இல்லை, ஒரு அரசியல் பதட்டம் இல்லை.
ரைட் ரைட். உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த விசாரணை சரியாக போய் கொண்டிருக்கிறது அப்படின்றீங்க.
இவ்வளவு கண்ணியமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு ஆட்சியில் ஒரு பொண்ணு இந்த மாதிரி ஒரு மரணம் ஏற்பட்டுட்டா அதை இவ்வளவு பெரிய செய்தியாக்குறதுக்கு அரசியல் லாபத்துக்காக காங்கிரஸ்,
நன்றி. ரைட்.
ஏங்க நாங்க தான் ஆட்சியில வரப்போறோம்,
சிபிஐ, சிபிஎம், திமுக
விஜயதரன் எனக்கு சுருக்கமா
நீங்க வேற 50
திட்டமிட்ட பச்சை பொய்யா
இல்ல
வருஷம் ஆச்சு நாங்க ஆட்சியிலே
ஆதாரம் இல்லாம பரப்புறாங்க.
விஜயதரன் எனக்கு சுருக்கம் இல்ல.
வந்து.
நன்றி, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. விஜயதரன் எனக்கு சுருக்கமா பதில் சொல்லுங்க.
இல்ல நான் இவரு அரசியல் ஆதாயம் ரொம்ப சொல்றாரு.
இல்ல சட்டப்பேரவையில இன்னைக்கு இந்த பிரச்சனை எழுப்பியிருக்கீங்க, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இதுல.
நிச்சயமா ஒரு பெண் என்ற
ஆனா இதுல எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறதை பார்க்கிற போது எதிர்கட்சிகள் இது யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயத்தை எதிர்கட்சிகள் அரசியலாக்குன்றதான் ஒரு கேள்வியும் வருகிறது.
இல்ல அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இல்ல அது கிடையாது.
முழுக்க முழுக்க அரசியல் தான் பண்றாங்க.
சுருக்கம்
இன்னைக்கு ஒரு பெண் என்ற முறையில், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்ற முறையில் இது வந்து குறிப்பா வந்து தொடர்ந்து தொடர்ந்து இருங்க இருங்க சார், சார் நீங்க
இது இப்படி பாருங்க, மனிதர் எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. ஒண்ணு பாலியல் ரீதியான பாகுபாடு, சாதி ரீதியான பாகுபாடு.
இல்ல
பேசும்போது
ஒரு தேசிய கட்சி
இருக்குமான்ற சந்தேகம் தானே.
கேட்டுட்டு தானே இருந்தேன்,
இல்ல
இல்ல தலைவா
இருங்க.
இல்லைன்ற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நீங்களும் வர முடியாது, நானும் வர முடியாது.
karkea இல்ல ஒரு தேசிய கட்சியினுடைய மிக முக்கியமான
இல்ல இல்ல இவரு இங்க பாருங்க,
சார் சார்
தலைவர், ஒரு சட்டமன்ற
இங்க
இன்வெஸ்டிகேஷன் நடக்குது சொல்லு.
உறுப்பினர் எப்படி?
பாருங்க. இல்ல இல்ல இவரு ரொம்ப
இல்ல இல்ல
சுருக்கமா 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 சொல்லுங்க, டைம் இல்ல.
பேசிட்டு இருந்தாருன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம்.
அல்ல இல்லம்மா,
இல்ல நமக்கு நேரம் குறைவா
நீங்க பேசாம இருங்க.
அல்ல நீங்க
இருக்கு.
நீங்க நீங்க
எப்படி,
விஜய்
நீங்க கேளுங்க சார், மத்தவங்க பேசுறத கேளுங்க,
நீங்க இல்ல நீங்க எப்படி சாதி பிரிக்கிறீங்க?
இல்ல இது இது
இருங்க.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர்
இல்ல நீங்க ரெண்டு பேரும் சட்டமன்றத்துல பேசுற மாதிரியே பேசிட்டீங்க, நமக்கு நேரம் குறைவா இருக்கு.
அதாவது சட்டமன்ற இருங்க, சட்டமன்றத்தை பொறுத்தவரை குறிப்பாக வந்து இன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளும் இதற்காக கோரிக்கை வச்சாங்க.
விசாரணை அதிகாரி சாதி
அதை இத இத இத
சுருக்கமா
பார்க்கறது, செத்து
இத
சுருக்கமா
போனா சாதி பார்க்கறது,
இங்க பாருங்க, சாதி பாக்குறதா இல்ல,
எதுக்கு
இல்ல சுருக்கமா
நான்
சாதி
எனக்கு சொல்லுங்க.
இங்க பாருங்க
பார்க்கறீங்க? நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சி, தேசிய ஜனதா கட்சி, karkea மக்கள்
இல்ல இது எதிர்கட்சிகள் இல்ல எதிர்கட்சிகள் அரசியலாக்குறதா?
கிடையாது.
ரைட்.
பிரதிநிதி இவங்க.
கோகுல் இவர் பேசிட்டே இருந்தா என் கருத்து இங்க பாருங்க, என்
எல்லா சாதி karkea எல்லா சாதி
இல்ல இல்ல
கருத்து
ஓட்டு
சார்
வெளியில
கட்சிருக்காங்க.
அவங்க விளக்கம் சார் சார் அவங்க விளக்கம் சொல்லிட்டோம்.
போலன்னா நீங்க வெற்றி பெற்றதா நினைச்சீங்கன்னா தப்பு, நீங்க தோல்வியுற்றிருக்கீங்க.
ஏன்னா இன்னைக்கு அந்த பிரச்சனையை முன்வைத்து இன்னைக்கு வெளிநடப்பு பண்ணிருக்காங்க.
இல்லம்மா,
விஜயதன், எனக்கு நேரம் இல்ல, சுருக்கமா சொல்லுங்க, நமக்கு நேரம் இல்ல.
அதாவது இன்றைக்கு வந்து கோகுல்ராஜ் இறந்திருப்பவரும் ஒரு சாதிய பிரச்சனைக்காக இறந்திருக்கார். அடுத்தது இவர்களும் விஷ்ணுபிரியா அது ஒரு தொடர் கொலையா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண் அதிகாரி என்ற ஒரு இரக்கம் கூட இல்லாம அதை டீல் பண்ண ஆபீசரே காலி பண்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை போயிருக்கு.
இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
அப்படிங்கிறப்ப இது நிச்சயமா பார்க்கப்பட வேண்டிய. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மத்திய புள்ளியியல் விவரத்தை இன்னைக்கு நான் சொல்றேன். தமிழ்நாடு தான் இந்தியா, இருங்க, தமிழ்நாடு தான் இந்தியா, இருங்க karkea சொல்றதை கேளுங்க.
இல்ல இல்ல அதை பத்தி நம்ம இல்ல இல்ல நமக்கு நேரம் இல்ல, அதை பத்தி நம்ம பேசலாம்.
தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக காவல்துறையில் அதிகமாக மரணங்கள்
தற்கொலைகள் மரணங்கள் இருக்கிறது எல்லாம் தெரிந்து.
நிகழ்ந்திருக்கிற ஒரு துறை என்றால் தமிழ்நாடு காவல்துறை தான். இதை தடுக்க வேண்டுமா வேண்டாமா?
ரைட்
எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இருக்கு.
ரைட் ரைட் இல்ல இன்னைக்கு உங்களுக்கு பேச அனுமதி கிடைக்கல, ஆனால் இது குறித்து பேசுவதற்கு அனுமதி வழங்கப்படும் எதிர்பார்க்கிறோம்.
ஆகையால
சோ அடுத்த அமர்வுல வந்து அடுத்த அமர்வுல அரசுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.
வழங்கப்பட்ட சந்தோஷம், இது தெரியாது.
இறுதியான கருத்துக்கள் திரு முகிலன், இந்த இடத்துல வந்து சிபிசிஐடி விசாரணை எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சிபிசிஐடி விசாரணை நம்பிக்கை கிடையாது. ஏனென்று சொன்னால் சிபிசிஐடி விசாரணை என்பது கண்துடைப்பான விசாரணையாக இருக்கும், இருக்கக்கூடிய தடயங்களை மறைக்கக்கூடியதாக இருக்கும். காவல்துறையினுடைய தொடர்ந்த செயல்பாடு அந்த
இல்ல எத்தனையோ வழக்குல சிபிசிஐடி வந்து விசாரணை முடிச்சிருக்காங்களே.
பழைய காலங்கள் வேறு, இன்றைய காலங்களில் முழுக்க முழுக்க தமிழக காவல்துறை என்பது ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக செயல்படுகிறது. ஏவல் துறையாக செயல்பட மறுப்பவர்கள் மாற்றப்படுகிறார்கள். அதற்கு நல்ல உதாரணம் மதுரை கிரானைட் முறைகேடில் முறையாக செயல்பட்ட பாலகிருஷ்ணன் அவர்கள் மாற்றப்பட்டார்கள். சரியான காவல்துறை அதிகாரி அங்கீகரிக்கிறேன். இது போன்ற ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் செயல்படக்கூடிய செந்தில்குமார் போன்றவர்கள் மீது இல்லை ஒரே நிமிடம் தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும்.
நன்றி நன்றி. இல்ல
இந்த கொலைக்கு காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் 4 நாட்களாக பேசாமல் இருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக இதற்கு பதவி விலக வேண்டும் ஒரு அதிகாரியுடைய இறப்புக்காக.
ரைட், நன்றி நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய தரப்பு நியாயங்களையும் நீங்க வச்சீங்க. இறுதியான கருத்துக்கள் திரு கருணாநிதி, சிபிசிஐடி விசாரணை வருது, இன்னொரு புறம் இது தேவையில்லை எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணுன்றாங்க. இந்த வழக்குக்கு சிபிஐ விசாரணை கோருவது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்? ஒரு அரசு கோருமா இல்ல சிபிசிஐடி விசாரணை போதும்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லை, சிபிசிஐடியே போதும். அதாவது வழக்கு நிறைய இடங்களை நிறைய சாட்சிகளை விசாரிக்கணும், நிறைய மாவட்டங்களுக்கு போகணுங்கும் போது தான் சிபிசிஐடி ஒப்படைப்பாங்க. மற்ற மாவட்டங்களுக்கு போய் விசாரிக்கணும்னு. இதே ஸ்டேட் விட்டு ஸ்டேட் அதர் ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா சிபிஐக்கு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டிலே அவங்களே அரசே கேட்டுருவாங்க. இந்த அடிப்படையில் தான் நம்ம சிபிசிஐடியும் சிபிஐயும் வச்சிருக்கோமே தவிர சிபிஐயும் வேற ஒன்றும் எங்க இருந்து இல்லை, எல்லா ஸ்டேட்ல இருந்து எங்க ஆஃபீஸ்ல இருந்து டெபுடேஷன்ல போங்க தான்.
சார் நிறைய வழக்குகள்ல தேக்கம் இருக்கு. நான் சொன்ன மாதிரி ராமஜெயம் கொலை வழக்கா இருக்கட்டும் சரி, சென்னை சென்ட்ரல் குண்டுவெடிப்பா இருக்கட்டும் சரி, சிபிசிஐனுடைய விசாரணை அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. நீதிமன்றங்களே வந்து இதுக்கு என்ன அப்படின்ற கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்காங்க.
3 மாசம் 3 மாசம் எத்தனை 3 மாசம் வாங்கிட்டாங்க.
அது
அப்ப இது போதும்னு நினைக்கிறீங்களா? இது திரும்பவும்
அதாவது எல்லா வழக்குலையும் பிரேக் த்ரூங்கிறது அதான் நீங்க சொன்ன மாதிரி இவங்க சொல்ற மாதிரி டக்கு டக்குன்னு யாரையாச்சும் ஒருத்தரை பிடிச்சி நிற்க வச்சு கேஸில் முடிக்கலாம்.
அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ.
இப்படி பேசுறவங்க என்ன பண்றது?
இல்ல சொல்லுங்க சுருக்கமா.
அதை மாதிரி இப்படி பண்ணிடலாம். இப்போ ராமஜெயம் வழக்கில் ஏன் இவ்வளவு நாளாக இப்போ ஒரு அக்யூஸ்ட் பிடிக்காம இருக்காங்க? குழு கிடைச்சா யார் குழு கொடுக்கணும்? அந்த சம்பந்தப்பட்டவர்கள் ஓப்பன் பண்ணணும். அவங்க மூலமா தகவல் கிடைக்கலன்னா கேஸ் கண்டுபிடிக்க எவ்வளோ வழக்கு கண்டுபிடிக்கப்படாம இன்னும் அப்படியே இருக்கு. எவ்வளோ கேஸ்ல கண்டுபிடிச்சு நீதிமன்றத்தில் ஃபெயிலியர் ஆகுது. அதனால கேஸுகள் வெற்றி பெறுவதும் வெற்றி பெறாமல் இருப்பதும் இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர் கையில் மட்டும் இல்லை, அது சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களும் ஒத்துழைச்சாதான் முடியும். அந்த ஒத்துழைப்பு இல்லைன்னா வராது. அதை மாதிரி நீங்க அதை வச்சுட்டு நீங்க இவங்க என்னமோ இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸ் நினைச்சு நினைச்சு யாரை வேணுமா வேணுங்கிறவங்கள உள்ள பிடிச்சி போடுறாங்க, வேண்டாதவங்களை வெளியே விட்டுறாங்கன்னு ஒரு கதையை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்களால தான் காவல்துறைக்கு பொதுவாக இருக்கிறது.
கதையெல்லாம் கட்டல சார், யதார்த்த உண்மையா சொல்றேன் சார்.
நன்றி நன்றி நன்றி.
நாடு பூரா அறிந்த
காவல்துறைக்கு.
விசாரணை என்பது தற்போது இந்த வழியிலே காவல்துறையிலே அழுத்தம்
உண்மை அது.
காவல்துறை கடைசியா ஒரே ஒரு வார்த்தை, காவல்துறையை பொறுத்தவரை ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாம்.
இருந்ததா அல்லது அவர் அந்த வழக்கை விசாரித்த அந்த வழக்கிலே நமக்கு நேரம் இல்லை, அந்த வழக்கிலே அழுத்தம் இருந்ததா? மற்றொரு புறம் ஜாதிய ரீதியாக அதே நேரத்திலே அவருக்கான அழுத்தம் அப்படின்றது இருந்ததா?
நான் சொல்லலாமா லாஸ்டா?
இல்ல நமக்கு நேரம் இல்லை, நமக்கு இல்ல.
நீங்க கேட்க விட்டுட்டீங்க. காவல்துறையை பொறுத்தவரை எல்லாம் தவறு. ஆனால் நேர்மையான அதிகாரிகளை துன்புறுத்தக்கூடாது அரசாங்கம்.
ரைட் ரைட். நேர்மையான அதிகாரிகளுக்கு எப்போதுமே துன்புறுத்தல் இருக்கிறதா?
அதை நாம் நிச்சயமாக போராட வேண்டும் அதற்காக.
நேர்மையான அதிகாரிகள் பணி செய்ய விடாமல் தடுக்கப்படுகிறார்கள் என்கின்ற பல்வேறு விதமான கேள்விகளை உள்ளடக்கி இருக்கிறது இன்றைக்கு விஷ்ணுபிரியாவினுடைய தற்கொலை வழக்கு. இது தற்கொலையா என்கின்ற ஒரு கேள்விக்கும் கூட சிபிசிஐடியினுடைய விசாரணை என்பது பதில் சொல்லும் என்று எதிர்பார்க்கலாம். அதுவரை அதிகப்படியான கேள்விகளும் மர்மமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அரங்கத்தில் கலந்து கொண்டு உங்கள் தரப்பு கருத்துக்களை பதிவு செய்த உங்கள் மூவருக்கும் நன்றி.